தண்ணி தாகமாக இருக்கே, வெயிலுக்கு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதை எப்படி திறக்கிறதுன்னு தெரியல. இந்த அம்மா எருமை மாடு பார்த்துன்னு இருக்குதே தவிர எப்படி திறக்கணும்னு சொல்லி கொடுக்குதா பார். கொஞ்சம் கூட இதுக்கு அறிவுன்றதே கிடையாது. போயும் போயும் இதுக்கு போய் நான் பிள்ளையா பிறந்தேன் பாரு, என்ன சொல்லணும். வேற ஏதாவது நல்ல அறிவான தாய்க்கு பிள்ளையா பிறந்திருக்கலாம்.
இங்கே ரெண்டு பேரும் அடித்து மாயறாங்களே, இவங்க யார்? அம்மாவும் பிள்ளையும் தான். டாபியும் கார்கியும் தான் சண்டை போட்டுக்கிறாங்க. கார்கி சும்மா சும்மா பால் கேட்குது போல இருக்கு, கொடுக்க முடியாது அப்படின்னு டாபி சண்டை போட்டுட்ருக்கு கார்கி கூட. இதை பார்க்கும்போது ஒரு டயலாக் தான் ஞாபகம் வருது. டாபிக்கும் கார்கிக்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்ற டயலாக் தான் ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கூர்கி பாப்பா இருந்ததில்ல, கூர்கி பாப்பாவை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, வளர்க்கறதுக்காக தூக்கிட்டு போயிட்டாங்க போல இருக்குது. இப்போ இருக்கிறது கார்கி மட்டும்தான். கூர்கி அழகாக இருந்தது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தது போல இருக்குது, தூக்கிட்டு போயிட்டாங்க வளர்க்கறதுக்காக. ஸ்ட்ரீட் டாக்ன்றதால வெளியில் தானே சுற்றிட்டு இருக்கோம், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூட தத்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கடைசியில் யாரோ தத்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வஞ்சிரம் வறுத்து கொடு மம்மி அப்படின்ட்டு ஆசையாக கேட்டேன். நம்மளாம் மிடில் கிளாஸு, வஞ்சிரத்துக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, வவ்வால் மீன் வேணால் வறுத்து கொடுக்குறேன் அப்படின்னு மம்மி சொல்கிறாங்க. இப்போ வஞ்சிரம் சாப்பிட்லன்னா நான் எப்போ சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள். வஞ்சிரத்துக்கெல்லாம் நான் ஆசைப்படக்கூடாதா? உங்கள் வீட்டில் கூட இப்படி தான் சொல்கிறாங்களா? கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மிடில் கிளாஸ் மம்மிக்கு குழந்தையா பிறந்தது எவ்வளோ பெரிய தப்புன்ட்டு இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மிடில் கிளாஸா ஹை கிளாஸா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். பாய்.
இல்லைடா சிக்கு, என்ன வேணும்? ஓய் சிக்கு, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணுமா? சரி சரி சரி, நாளைக்கு வாங்கி தரேன், சரியா? ஓய்.
கருப்பா, அவள் ஒன்றும் வாங்கி தரலடா எனக்கு இப்போது. அதனால் என்ன பண்ணலாம்? இருந்தாலும் ஃப்ரெண்டாக போயிட்டாலே மன்னிச்சு விட்ருவோம் சரியா? அவங்க வீட்டு வரைக்கும் விட்டுட்டு வரேன் அவளை. ஆயிரம் இருந்தாலும் நம்ம தெருவில் வசிக்கிறா, என்ன பண்ணுறது? மன்னிச்சு தான் விட்டு ஆகணும். வீட்டு வரைக்கும் விட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள்லாம் போங்க.
இன்றைக்கி சரோஜம்மாவோட மருமக பொண்ணு ஒரு ஸ்டிக் மாதிரி இருந்தது, அந்த இது வாங்கிட்டு வந்தாங்க. காஸ்ட்லியாக அது, சிக்கன் மட்டனெல்லாம் கலந்துருக்குமா டாகுகளுக்கு கொடுக்கறது. ஸோ அதை வந்து ஸ்ட்ரீட் டாகுகளுக்கும் கொடுத்தோம். க்யூட்டுக்கு ப்ளஸ் இப்போ சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள், அதை கொடுத்தோம். அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிக் மாதிரி இருந்தது.
சோஷியல் மீடியாவில் இடியாப்பக்காரங்களை தேடிட்டு இருக்காங்களாம். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? அதோ இருக்காங்க பாருங்க இடியாப்பக்காரங்க. நான் தான் கண்டுபிடிச்சேன். பக்கத்து தெருவில் இருக்கவ இடியாப்பக்காரனை கண்டுபிடிச்சிட்டாலாம், பெருமை பீத்திக்கிறா. நாங்கள் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஹாயா.